எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் வந்து வினோத் அண்ணாவினுடைய இயக்கத்தில் Vavuniya வசந்தி திரையரங்கில் வெளியாக இருக்கின்ற Azhikkilinchchil திரைப்படத்தை பார்க்குறதுக்காக வந்திருக்கிறேன். பார்த்துட்டு இந்த படத்தை பார்த்த மக்கள் என்ன சொல்கிறாங்கன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம்.
நீங்க எடிட் பண்ண இயலாது, கேள்வி கேளுங்க.
ரைட், இப்போ என் படம் எப்படி இருக்கு?
உண்மையா அருமையான படம். ஓகே, அடுத்த கேள்வி.
அருமையான படம். அருமையான படம்னு சொன்ன அப்புறம் அடுத்த கேள்வியே இல்லை.
நீங்க கேளுங்க.
என்னத்தை கேட்குறது?
ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இப்படித்தான் ஈழத்தில் வர்ற சில படங்கள் நாங்கள் சிலதை நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். நாங்கள் எந்த கருத்தை சொல்ல வரோமோ, எந்த விஷயத்தை சொல்ல வரோமோ, அந்த விஷயத்தை மட்டும் கொண்டு போனாலே படம் நல்லா வந்துரும்ன்றதான் என்றது. அது மாதிரி தான் இது வந்திருக்கு.
அப்படி இருக்கா?
ஏன்னா வேற எங்கேயும் வேற ஒரு பக்கங்களையோ வேற ஒரு இதுகளையோ போய் அலட்டாமல் சொல்ல வந்த விஷயத்தை மட்டும் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப காட்சிக்கும் முடிவு காட்சிக்கும் ஒரு பெரிய ஒரு தொடர்பு இருந்தது. இந்த தொடர்பு என்னை பயங்கரமாக ஈர்த்திருக்குது, நல்லா இருக்குது.
இந்த படம் நல்லா இருக்குது. மியூசிக் நல்லா ஒர்க் பண்ணியிருக்கு. பிரணவன் வேலை செஞ்சுருந்தவர். பாட்டு மற்ற ஸ்கோரிங் எல்லாம் உண்மையாக நல்லா இருந்தது.
படம் வந்து வேறு லெவலில் இருக்குது. உண்மையிலே வந்து இதுக்கு பிறகு வந்து யாருமே சொல்ல முடியாது ஈழத்து Cinema வளர்த்து விடுங்க எங்களுக்கு வாய்ப்பு தாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு படம் கிட்டத்தட்ட ஒரு இந்தியன் ஒரு ஈழத்து Cinema பார்க்குற ஃபீலே எனக்கு இருக்குல்ல. ஒரு இந்தியன் Cinema பார்த்துட்டு இப்போ அவங்க இந்த அளவுக்கு டெக்னாலஜி ரீதியாக பொருளாதார ரீதியாக வளர்ந்துட்டாங்க. இப்போ அவங்களோட படத்தை பார்த்துட்டு வந்த அளவுக்கு ஒரு ஃபீல் ஒன்று எனக்கு இருக்குது. அங்கே கண்ணி கேரக்டர் சிபிஓ இவங்கெல்லாம் சேர்ந்து நம்மளை கதிரை நுணுக்கி கொண்டு வர வச்சு அப்படியே அப்படியே அமைக்கிட்டாங்க. அந்த படத்துக்குள்ளேயே போயிட்டோம். படம் உண்மையிலேயே வேறு லெவல்.
அக்கா, என்ன அண்ணன் எதுவும் கூடுதலா தூக்கி சொல்றாரோ?
அண்ணன் தூக்க இல்லை, குறைக்க இல்லை. என்னன்னு சொல்ல, முக்கியமாக இந்த படத்தை பற்றி சொல்லணும். நீங்கள் நினைப்பீங்க நாங்கள் பார்க்கணுமென்று சொல்லையில், உண்மையாகவே அவ்வளோ தூரம் இருந்து நான் இந்த படத்தை பார்க்கணுமென்று வந்தேன். அந்த பார்க்கணுமென்று நான் எடுத்து வந்த ரிஸ்க்குக்கு உண்மையாகவே திருப்தியான ஒரு படமாக இருந்தது. மற்றது என்னன்னு சொன்னால், என்னை பொறுத்தளவில் அந்த Mithuna ட கேரக்டர், அங்கே கண்ணி கேரக்டர், அவ ஒரு பெண், நானும் ஒரு பெண். அந்த இடத்துல வந்து அவைட அந்த படம் துவங்கினிலேருந்து அந்த படம் முடிஞ்ச முடிவு வேறு லெவல். அது நான் எதிர்பார்க்காத ஒரு முடிவு.
தயவு செய்து இந்த படத்தை வந்து வெளிநாட்டில் இருக்கிற தமிழாக்கள், புலம்பெயர்ந்திருக்கிற தமிழாக்கள் அங்கே இந்த படத்தின் ரிவ்யூ மற்றது நீங்கள் பாருங்கோ. தயவு செய்து நீங்கள் அந்த என்னென்னு சொல்கிறது அந்த பெர்மிஷன் அதை எடுத்துக்கொண்டு அங்கே வந்து வெளியிடுங்கோ. என்னடால் இது வந்து முழுக்க முழுக்க புலனாய்வு சம்பந்தப்பட்ட ஒரு படம், அருமையான படம். சரியா? புலனாய்வு தமிழருக்குரிய, Tamil தேசிய மக்களுக்குரிய ஒரு புலனாய்வு சம்பந்தப்பட்ட ஒரு படம்.
எப்பயும் சொல்லுவாங்க, தொழில்நுட்பம் தெரியாமல் ஒரு விஷுவல் பண்ணணும்னு சொல்லிட்டு. அந்த அடிப்படையில் இது உண்மையிலே நல்லா இருந்தது. இந்த படத்தை பார்க்குற வாராக்களுக்கு இது டெஃபினட்டாக எங்கேஜிங்காக இருக்குன்றதுக்கு நான் உத்தரவாதம்.
அதை விட எங்கேயுமே எனக்கு போர் அடிச்ச மாதிரி தெரியலை. அடுத்த என்ன, அடுத்த என்ன, அடுத்த என்னன்ற ஒரு ஃபீல் படத்துலேயும் இருந்தது. படம் பார்த்து கொண்டிருந்த ஆட்கள்லையும் எனக்கு அந்த ஃபீல் இருந்தது. ஓகே, எல்லாரும் அதில் எங்கேஜ் இருந்த மாதிரி இல்லை, எல்லாம் கமிட் ஆகியிருந்தாங்க. ஸோ இந்த படத்தை பார்த்த வரைக்கும் எனக்கு தனிப்பட்ட ரீதியில் நல்ல ஒரு சந்தோஷம்.
இல்லை இல்லை, நீங்கள் கேள்வி கேட்கணும். என்னடா நீங்கள் போடுறீங்களோ இல்லையோ, நான் இங்கே போட போறேன்னு என்ற கேமரால. வேற கேள்வியை கேளுங்க. அருமையான படம், உண்மையா சூப்பர்.
இல்லை, இதில் ரைட். என்ன மாதிரி நடிச்சாக்கெல்லாம் அப்படி நடிச்சிருக்காங்க?
இப்போ இதே படத்தை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற தென்னிந்திய விஜய், நயன்தாரா இல்லாட்டி விஜய், திரிஷா நடித்தால் வேற லெவலில் போகும். அதுக்குரிய அவங்களுக்கு இந்த கதை திரைக்கதை வசனம் கொடுத்திருந்தால் வேற மாதிரி போகும். ஆனால் இந்த கதை திரைக்கதை வசனம் மற்றது அந்த இசை எல்லாம் அருமையானது, மிக சூப்பர். இதை நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும், பார்க்காட்டி தெரியாது.
படம் வந்து நாங்கள் கொடுக்குற காசுக்கு படம் பிரியோசனமான படமா பார்க்கலாமா?
தாராளமாக பிரியசனா. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாரும் எங்கட கூடுதலாக வந்து இது ஃபுல்லாக தானே அரங்கம் ஃபுல்லாக இருந்தது. ஆனால் வெளி மக்களுக்கு நாங்கள் இதை கொஞ்சம் பழக்கப்படுத்தோம். ஏன்னா அவங்களுக்கு இது இந்த குவாலிட்டி விளங்கும், பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு அவங்க பார்த்தா தான் அடுத்த கட்டமாக அவங்க இதை பழக்கப்படுத்துவாங்க. நாங்கள் அதை இனிமேல் அதை பழக்கப்படுத்துவோம். நல்ல ப்ரொஜெக்ட் வார நேரங்களில் வந்து மக்களை வந்து இங்கே கூட்டிக் கொண்டு வந்து காட்டுவோம். ஏன்னா அவங்க பார்க்க தயாராக இருக்கிறாங்க, நாங்கள் தான் அதை பழக்கப்படுத்த இல்லை.
அதில் ஒரு பர்சனல் கனெக்ட் ஒன்று இருக்குது. அந்த படம் முடியக்குள்ளே வந்த ஒரு கனெக்ஷன், ஒரு சின்ன ஒரு அந்த விஷயம் வந்து கனெக்ட் ஆகுது எல்லாருக்குமே. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் அது ஏதோ ஒரு கனெக்ஷன் வருதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் அது நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். அந்த ஒரு விஷயத்துக்காக அதான் நினைக்கிறேன்.
படத்துல குறைன்றதே இல்லை.
ஐயோ, இவாக்காக, இந்த Mithuna க்காக நான் சொல்லல, இங்கே இருக்க நடிகள் இவர்களுக்காக சொல்லல.
எவாக்காக?
அருமையானது. குறை இருந்தால் குறை என்று சொல்லுவேன். நான் உள்ளதை சொல்கிறேன். சூப்பர் வடிவாக சொல்கிறேன் கேளுங்க. எனக்கு வந்து இவங்களை ப்ரொமோட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பட் நீங்கள் பாருங்க எப்படிப்பட்ட ஒரு சஸ்பென்ஸான படம். முழுக்க முழுக்க தமிழருக்கு ஏற்ற புலனாய்வு. புலனாய்வு என்றால் உங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு, புலனாய்வுக்கு ஏற்ற ஒரு அருமையான ஒரு திரைப்படம்.
நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
ஆர்டிஸ்ட் ஆக்டிங்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. எப்படி சொல்கிறேன்னா, வழமையாக நம்ம பார்ப்போம்ல, அந்த ஃபீல் இல்லாமல் ரியாலிட்டி அதிகமாக இருந்தது. மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த படம் எல்லா இடங்களுக்கும் போய் சேரணும், நிறைய மக்கள் பார்க்கணுன்னு நினைக்கிறேன்.
படத்தில் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு சொன்னால் ஆக்டிங் வைஸாக திரைக்கதை மூலமாக கதைக்களம் அது ஊடாக படத்தை நகர்த்திட்டாங்க. அடுத்தது மியூசிக் படத்தை கொண்டு போகுது அப்படியே. இப்போ அதனால் வந்து படம் வந்து எல்லாருமே இருந்து பார்ப்பாங்க. இப்போ சாதாரணமாக வந்து சில இடங்களில் வந்து இப்போ ஒரு டயலாக்னா சில இடங்களில் மெருகூட்டி கதைக்கிற தன்மை இருக்குது, அது இதில் இல்லை. ஒரு யதார்த்தமான ஒரு ஆக்டிங் வைஸ் அது ரொம்ப நல்லா இருந்தது. உண்மையிலேயே அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு படம்.
சாமானிய ஒரு உழைக்கும் மக்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்களுக்கு இந்த படம் பிடிக்கும்னு நினைக்கிறீங்களா?
அவையல் பார்க்க வேணும், முதலாவது பார்க்க வேணும் தானே தம்பி.
இல்லை. ஓ
இப்போ சும்மா நீ நல்ல கேள்வி ஒன்று கேட்டுட்டீங்கள், ஆனால் நீங்கள் மாட்டிட்டீங்கள். எந்த கேமராவில் போய்கொண்டிருக்கு விஜய், அஜித் அவங்க இவங்களுக்கு எல்லாருக்கும் அவன் எப்படி நடிச்சானோ அதை பற்றி பிரச்சனை இல்லை, எல்லாரும் வந்து டிக்கெட் எடுத்துன்னு போவாங்க. எங்களுக்கு அப்படி இல்லை தானே தம்பி, உங்களுக்கு விளங்குதா? எங்களுக்கு அப்படியே ஒரு இது இல்லை. ஆனால் பாவம் எங்கட இப்போ நான் இவேலுக்காக சொல்லல, யாராக இருந்தாலும் Tamil மக்கள், Tamil தேசியம், எங்கட பக்கத்தில் Tamil மக்கள் நடித்த படம் யாராக இருந்தாலும் அதை ஊக்குவிக்கணும் தம்பி.
இல்லை, நான் எப்படி கேட்குறேன்னு, இங்கே எங்கட நிலப்பரப்பில் எங்கட ஈழ தேசத்துலேருந்து ஒரு படைப்பு வருது, அந்த படம் நல்ல படம் இல்லைன்னு வச்சுக்கொள்ளுங்களேன், அந்த படத்தை நாங்கள் ஊக்குவிக்கலாமா?
சொல்லுங்க. ஓ, நல்ல படம் இல்லை என்றால் படத்தை பார்த்தா தானே தெரியும்.
சரி.
படத்தை பார்க்க இல்லை.
எனக்கு பக்கத்தில் ஐயா இருந்தார், அவர் ஆண்டு பார்த்துட்டு இருந்தார். அதுலேயே நான் பெருமையாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு சாதாரண சொல்லக்கூடாது, ஒரு ஐயா அவரால் இப்படி பார்க்குறாரு என்று ஆசையாக இருந்துச்சு. இன்னொன்று, இந்த படத்தை ஃபுல்லாக ஹோல்டு பண்ணது Mithuna ஆர்டிஸ்ட். மிச்சம் எல்லா ஆர்டிஸ்ட் நல்லா பண்ணியிருந்தாங்க, Mithuna வந்து ஹோல்டு பண்ணாங்க. அது இத்தனை நாள் ஷூட்டிங் நடந்துச்சு, ஒரே மாதிரி அந்த மூஞ்சியை கொண்டு வர்றது பயங்கர கஷ்டம். என்ன கஷ்டம், நான் நடிகனா கஷ்டம், அவங்க ஈஸியாக பண்ணிட்டாங்க. அது எனக்கு பெருமையாக இருந்துச்சு. ஏன்னா நான் அவங்க நடிச்சிருக்கேன். அதுக்கு 3 மியூசிக் டைரக்டர் சொல்லி அவனை ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன். பின்ட்டான், செமையாக இருக்குது. மியூசிக் டைரக்டர் செம ஹாப்பி ஹாப்பி, எனக்கு செம ஹாப்பி. இந்த படம் வந்து வெளிநாடுகளில் ஓடணும் எனக்கு ஆசையாக இருக்குது. ஏன்னா நிறைய படங்கள் ஓடுது, இந்த படம் ஓடணும். ஏன்னா இந்த படத்தில் வந்து ஒரு நிமிஷம் ஒருத்தன் வெளில வந்துட்டான்னு வைங்களேன், ஏதோ ஃபோன் வந்து போயிட்டு வந்தால் விளங்காது. அப்படி ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்க டேரக்டர் பெருமையாக இருக்குது, பொறாமையாக இருக்குது. நான் நடிக்கலை இந்த படத்துலேருந்து.
இங்கேருந்து வார படங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போக வேணும்ன்ற ஒரு ஆதங்கத்தோடு இருக்கிற ஒரு ஆள், அந்த ஆசையில் இதை சொல்றீங்களா அல்லது உண்மையிலேயே படம் நல்லா இருக்கா?
ஆமாம் ஆமாம், உண்மையாக இருக்குது. ஆஹா ஓஹோ அப்படி சொல்ல வரல. நான் பார்த்த படங்களில் இந்த படத்தை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அவ்வளோதான். நான் ஓப்பனாக சொல்லிடுவேன் பாஸ், நிறைய பேர் சொல்லியிருக்கேன், வெளில வந்து மொக்கையாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவேன். எனக்கு இது பிடிச்சிருக்கு, ஏன்னா பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு, அதை விட என்ன இருக்க?
அதுக்கு என்ன சொல்கிற காரணம்?
ரைட்டு ரைட்டு.
ஆமாம் ஆமாம், எனக்கு நிறைய படம் பிடிக்கல, இது பிடிச்சிருக்கு, அவ்வளோதான்.
அந்த படம் எடுத்து போட்டா பிறகு எங்கட பிள்ளைகள் வந்து படத்தை பார்க்க வேணும். பார்க்காம என்ன செய்யறது? ரிவ்யூ சொல்ல இயலுமா? இங்க பாருங்க, நான் ஒரு விஷயம் சொல்றேன் சரியா? இவ்வளவு பேர் வந்துச்சுன்னா எந்த கேமரால நான் எடுத்து கொண்டிருக்கிறேன், உங்களோட கேமரா நீங்கள் எடுக்கிறீங்க, எல்லாரும் வந்து என்ன மொக்கங்களா அவ்வளவு மாதிரி ரிவ்யூ சொல்றாங்க. மிதுனாக்காக இல்லை, அருமையான கதை, திரைக்கதை, வசனம், டிரெக்ஷன், மியூசிக், நடிப்பு
எல்லாம் நல்லா இருக்குன்றீங்க.
நான் சொல்ல தேவையில்லை, நான் சொல்ல தேவையில்லை. அவையில் சொல்லி போட்டினா எந்த கேமரால கிடக்குது எப்படிப்பட்ட.
கையை பிடிச்சி அழுதேர். எனக்கு அது ரொம்ப ஆழமாக என் மனசில் பட்டுச்சு. இந்த அளவுக்கு இந்த படம் வந்து அவங்கள ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குதான்னு தோணுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் படத்தை பார்த்து தனக்கு சொல்ல வார்த்தை இல்லை என்று சொல்லி அழுதேர். இந்த படம் பெருசாக போகணுமென்று தான் நாங்கள் எல்லாரும் எதிர்பார்ப்போம். என்ற ஒரு கலைஞனாக வந்து நான் இந்த திரையில் என்ன பார்க்க நான் சந்தோஷப்படுறேன். அதை மாதிரி என்னென்னு சொன்னால், இப்போ இந்தியா படங்களுக்கு இந்தியா கதாபாத்திரங்களுக்கு கொடுக்குற வரவேற்பு வந்து எங்களுக்கு தாரதில்லை. ஆனால் எங்களோட ஆட்கள் வந்து எங்களோட Tamil ஆட்கள் வந்து எங்களுக்கு அந்த வரவேற்பை தந்து ஒரு அங்கீகாரத்தை தந்தால் இந்த படம் வந்து அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாகவே போகும், பல பேரை சென்றடையும். ஏன்னா நீங்கள் இனி இப்போ இந்த படத்தை பார்த்தாக்கள் வந்து வெளியே போய் இதுண்ட விமர்சனங்களை சொல்லும் போது தான் இந்த படம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும்.
படம் நல்லா இருக்குது. நானும் எதிர்பார்க்கல. ஏன்னா எனக்கும் கதை தெரியலை. இந்தந்த சீனுகள் நடிங்க, இந்தந்த சீனுகள் நடிங்கன்னு மட்டும் தான் சொன்னாங்க. படத்தை ஃபுல்லாக பார்த்த பிறகு தான் தெரியுது நல்லா இருக்குது ஸ்டோரி.
இந்த படம் கடந்த நாளை பூரா நீங்கள் பார்த்துருக்குறீங்க. முதல்ல உங்களுக்கு இந்த படம் எப்படி இருந்துச்சு?
இல்லை, இப்போ நான் முதல் செய்யும்போது இந்த படம் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னுக்கு செய்யும்போது அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சு. டெக்னாலஜியோ இல்லாட்டிக்கு எங்களோட ஆக்டிங் வைஸோ எல்லாமே அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சு. அது ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு ரிலீஸ் ஆகும்போது அதை மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்ளுவாங்க, ஏன்டா எல்லாம் அப்டேட் ஆகிட்டு நாங்கள் பின்னோக்கி இருக்கிறோமோன்ற ஒரு பதட்டம் ஒன்று இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு படத்தை பார்த்துட்டு எல்லாரும் எங்களோட கதைச்சது வரைக்கும் எங்களோட மக்களுடைய விமர்சனங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கு. என்னென்னு சொல்லி சொன்னால் நாங்கள் அந்தளவுக்கு பின்னோக்கி போக இல்லை, ரைட். அப்போவே நாங்கள் அட்வான்ஸாக தான் ஜோதிச்சிருக்கிறோம். அதனால் இந்த படம் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி நாங்கள் ஜோதிச்சது இப்போ இந்த படம் வந்து டெக்னாலஜி ரீதியாகன்றதையும் தாண்டி வந்து இந்த கதை வந்து இப்போ ஓகேயா, இந்த கதை வந்து 5 வருஷத்துக்கு முன்னுக்கு சரியாக இருந்திருக்கும். ஏன்னா அப்போ இது மாதிரியான படங்கள் வர இல்லை, அதனால இது புதுசாக இருந்திருக்கும். இப்போ இது புதுசாக இருக்குமான்னு கேட்டால் இல்லை. இப்போ நான் படத்தை பார்க்கும்போது புதுசாக தான் இருக்குது. இப்போ எல்லாருக்குமே இந்த நிறைய படங்கள் வந்திருந்தாலும் இவ்வளவு விளக்கம் இருந்திருக்குமா அல்லது இது சம்மந்தமாக ஆழமாக இவ்வளவு தூரம் போயிருப்பாங்களாண்டா எனக்கு தெரிஞ்சு இல்லை, நான் பார்க்கல. அப்போ ஸோ இப்போ இந்த படம் வந்து இந்த விஷயத்த முழுமையாக சொல்லியிருக்கேன் நான் நம்புகிறேன். நீங்களும் தொடர்ந்து பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் விளங்கும்.
எனக்கு ஒன்று சந்தோஷம் என்னென்னா, இப்போ நிறைய பேர் வந்தாங்க. ஒரு எங்களோட படைப்பை பார்க்குறதுக்கு ஒரு அரங்கு நிறைஞ்ச காட்சின்றதில் எனக்கு சரியான சந்தோஷம். முதல்ல அது நான் thanks பண்ணுறேன். மக்கள் யோசிச்சிருக்காங்க எங்களை பற்றி ஒன்று. ரெண்டாவது எனக்கு எல்லாருமே சந்தோஷமாக தாங்க சொன்னாங்க, படம் நல்லா இருக்குது, தாங்க எதிர்பார்க்கல, முடிவு சார்ந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, இதுதான் முடிவு வா வான்னு சொன்னாங்க. எமோஷ்னல் ஆனாங்க. ஒரு சில பேர் அழுதாங்க, படம் பார்த்து முடிச்சுட்டு வந்து அழுதாங்க. என்னோட அதுக்காக அழுக படமான கேட்டால் எனக்கு அதுவே ஆச்சரியம், இந்த படத்துலேயும் அழுகுறாங்களேன்னு. பட் நல்ல நிறைய எனக்கு பாசிட்டிவான வியூ வந்து கொண்டிருக்கு. ஐடியாலஜியாக நல்லா இருக்குது, நல்ல ஸ்கிரிப்ட் போயிருக்கு, மியூசிக் பிடிச்சிருக்கு எல்லாருக்கும்.
நிறைய காமெண்ட்ஸ் வந்து கொண்டு இருக்கு. இன்னும் கதைக்கிறாங்க என்னோட. இன்னும் நம்ம சோஷியல் மீடியாவில் போடுற ப்ரொமோஷன் உங்களுக்கு தெரியும், ஒரு லிமிட்டட். சோஷியல் மீடியாவில் வாழ்த்து போட்டாக்கள் லட்சக்கணக்கான பேர். ஆனால் அவங்க வருவாங்கன்றது இல்லை. ஆனால் இந்த மக்கள் போய் சொல்கிறாக்கள் தான் எங்களுக்கான உண்மையான ப்ரொமோட்டர்ஸ், உண்மையான மார்க்கெட்டிங். அந்த
சரி, இப்போ அவங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்றீங்க. இது அடுத்த கட்டத்துக்கு போகலண்டா படம் நல்ல மில்லன்னு எடுத்துக்கொள்ளலாமா?
ஓமாம், ஷூர், அது நான் சொல்கிறேன் தானே. இப்போ இவங்க போய் யாருமே போய் என்ன படம் சும்மா அவங்களுக்கு முகத்துக்கு சொல்லிட்டு வந்தால் அது ஒரு படமே இல்லைன்னு சொல்லி அவங்க சொல்லி ஆடியன்ஸை வரவிடாமல் பண்ணுவாங்கன்னா நான் அதை அக்செப்ட் பண்ணுறேன். அதை நான் அடுத்த ஷோ அவனியால் போட மாட்டேன், நான் அதையும் சொல்கிறேன். இப்போ இவங்க கொடுக்குற ரிவ்யூ வச்சு தான் நம்ம Vavuniya வில் அடுத்த ஷோ போடுறதா இல்லையான்றதை தீர்மானிக்க போகிறோம். ஸோ அது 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 யதார்த்தம். அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ இது ஒரு ரிஸ்க்கான ஏரியா தான். எந்த படைப்பின் மீதோ அல்லது நான் வச்சுக்க ப்ராடக்ட்டில் நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் இந்த customer to customer door to டோரை பற்றி கதைக்கலாம். இல்லாட்டி இல்லை தான்.
இல்லை, சினிமாவில் அந்த ரிஸ்க் எப்பயுமே இருக்கு இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு.
ரைட்.
எவ்வளோ கோடிக்கணக்காக கொட்டுற ப்ரொமோஷன் படங்களை எவ்வளோ தோற்று போகுது. நம்ம அந்த அளவுக்குலாம் இல்லையே. இந்த ரெண்டு பேனர், அதில் ஒரு பேனர், இதான் எங்களோட ப்ரொமோஷன். சோஷியல் மீடியாவில் ஃபோட்டோஸ்
அப்போ இன்றைக்கு வந்தாங்க, பார்த்துருக்குறாங்க, நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களோட கையில இருக்கு இந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு போகிறது.
கொண்டு போகிறது மக்கள்கிட்ட கொடுத்தாச்சு. நான் இன்றைக்கி இந்த படம் போடுறதுக்கு முதல் ஃபேஸ்புக்கில் எழுதிட்டு வந்தது தான் உங்கள்கிட்ட தந்துட்டேன், பார்த்துக்கொள்ளுங்க, வேறு ஒன்றுமே நடையில்லை, இனி இன்னும் பேசுகிறது இல்லைன்னு சொல்லிட்டேன். ஏன்னா அது இனி அவங்ககிட்ட போய் அவங்க தான் இனி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம். ஸோ அவங்க கொண்டு போவாங்கன்ற நம்பிக்கையும் இருக்குது. ஏன்னா என்னோட கதைச்சு எல்லாருமே நாங்கள் எழுதுகிறோம், நாங்கள் சொல்கிறோம். ஸோ சந்தோஷம்.
நன்றி, தொடர்ந்து பயணிப்போம். சரி, ரைட், எல்லாரும் சேர்ந்து படத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம்.
கொண்டு போ. Love you, love you.
கொண்டு Right right.
Okay, bye bye.